அனைவருக்கும் வணக்கம். பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்கை எய்தினார். ஐயா அவர்கள் என் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கார், எங்கள் சொந்த ஊர் ஈரோட்டுக்கும் வந்திருக்கார். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் ரொம்ப எளிமையானவர். அவ்வளவு எளிமை, எளிமை என்றால் அவர்தான். அப்படிப்பட்ட பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் எண்ணற்ற பல பாடல்கள், அதுவும் வெற்றி பாடல்களை எழுதியிருக்கிறார். அதாவது காலத்தால் அழியாத சில பாடல்களை எழுதி சாதனை செய்துள்ளார். அவர் எழுதிய சில பாடல்களை பற்றியும் அந்த பாடல்களின் சிறப்பு பற்றியும் அவருடைய நினைவஞ்சலியாக நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்கியிருக்கிறோம். எத்தனையோ பாடல்கள், பக்தி பாடல்கள் இருந்தாலும் இந்த பாடல் ஒரு தனித்துவமான பாடல். இன்னைக்கு எந்த ஒரு முருகர் கோயிலுக்கு நாம் சென்றாலும் இந்த பாடல் நிச்சயமாக அங்கு ஒலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பாடல். அது என்ன பாடல் அப்படின்னாங்க, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா அப்படிங்கிற அந்த பாடல். இந்த பாடல் எப்படி உருவானது அப்படின்னு சொன்னோம்னாங்க, இவருங்க குன்னக்குடி வைத்தியநாதன் ஐயாவும் பூவை செங்குட்டுவன் ஐயாவும் சிறு வயதிலிருந்தே அவங்க நண்பர்கள். அதாவது இவங்க சென்னைக்கு வராங்க. அவருக்கு சினிமா படத்தில் இசையமைக்கணும்னு ஆசை, இவர் வந்து கதை வசனம் பாடல் எழுதணும்னு ஆசை. இப்படி வரும் பொழுது இங்கே சென்னையில் வந்து நாடகம் நடத்துகிறாங்க. அந்த நாடகம் நடத்தி அந்த நாடகத்துக்கு இசை அவர் குன்னக்குடி ஐயா, இவர் பாடல் எழுதுகிறாரு. அப்படி எழுதி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து கொஞ்சம் புகழ் பெற புகழ் பெற தொடங்குறாங்க. அந்த கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னாங்க, தேரெழுந்தூர் சகோதரிகள் அப்படிங்கிறவங்க நிறைய பக்தி பாடல்கள் பாடி கர்நாடிக் இசை செய்யக்கூடியவங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, குன்னக்குடி ஐயா கிட்ட இவர் பூவை செங்குட்டுவன் அவர்கள் நல்ல பாட்டு எழுதுறாரு, அவர்கிட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு இரண்டு பாடல்கள் வந்து எழுதி வாங்கி கொடுங்க, நாங்கள் கச்சேரியில் பாடுறதுக்கு, ஒன்று முருகர் பற்றியும் ஒன்று சிவனை பற்றியும் எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்போ குன்னக்குடி ஐயா என்ன சொல்கிறாரு, பூவை செங்குட்டுவன்ட்ட சொல்கிறார், இந்தமாரி ஒரு முருகர் பற்றி ஒரு பாட்டு எழுதுங்கன்னு. அப்போ இவர் வந்து பகுத்தறிவு சிந்தனை உள்ளவர்.
நீங்கள் வந்து வேற எது பாட்டு வேணாலும் கேளுங்க, இந்த முருகர் பாட்டுலாம் நான் எழுத மாட்டேன் அப்படின்னு மறுக்கிறார். உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, குன்னக்குடி ஐயா அவங்க, இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக எழுதணும், ஏன்னா இந்த பாட்டு வந்து சினிமாவுக்கு போக போகிறதில்ல, உங்கள் பேரும் வெளியில் தெரிய போகிறதில்ல, யாரும் சொல்ல போகிறதில்ல, இது ஒரு இசை கச்சேரியில் தான் பாட போகிறாங்க, அதனால் நீங்கள் எழுதி கொடுங்கன்னு சொன்னோடனே இவர் எழுதுகிறார். அந்த பாட்டு தான் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகான்கிற இந்த புகழ்பெற்ற பாடல். அந்த பாடல் ஒரு முறைங்க சூலமங்கலம் சகோதரி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கடவுள் வணக்க பாட்டாக, இறை வணக்க பாட்டாக இந்த பாட்டை பாடுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் ஏ பி நாகராஜனும் வராங்க. அப்போ அந்த பாடலை கேட்டுட்டு கண்ணதாசன் அவர்கள் ஏ பி நாகராஜன் ஐயா அவங்க கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் கந்தன் கருணைன்னு ஒரு படம் எடுக்கிறீங்கள, அதில் வள்ளி தெய்வானை வைத்து ஒரு பாட்டு வேணும்னு கேட்டீங்கல்ல, இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த பாட்டை நீங்கள் அப்படியே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாட்டு எழுதுனது யாருன்னு கொஞ்சம் கேட்டுட்டு இசையமைத்தது யாருன்னு பாருங்கள், இது அப்படியே நாம் எடுத்துக்கலாம்னு சொன்னோன்னே அப்போ தான் வந்து இது எழுதினவர் பூவை செங்குட்டுவன் என்றும் இசையமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன் என்றும் தெரிஞ்சு அவங்கள போய் கேட்குறாங்க. அப்போ இவர் கே வி மகாதேவன் இந்த படத்துக்கு இசை. அவர் ஏ பி நாகராஜன் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாட்டை எடுத்துக்கலாம், டியூனில் வந்து சில மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கே வி மகாதேவன் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, எந்த இது மாற்ற வேண்டாம், குன்னக்குடி ஐயா என்ன இசை போட்டாரோ அதை அப்படியே நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை எடுத்துக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த பாடலில் சென்னையில் கந்த கோட்டம் உண்டு அப்படிங்கிற ஒரு வரி வரும். அதை மட்டும் கண்ணதாசன் ஐயா என்ன பண்ணுறாங்கன்னா அதை அதை மட்டும் மாற்றுறாங்க, சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு அப்படின்னு மாற்றுறாங்க. மற்றபடி ஒரு வார்த்தையை கூட அந்த பாட்டில் மாற்றலை. இது வந்து படத்தில் பி சுசீலா அவர்களும் சூலமங்கலம் ராஜலட்சுமி அவங்களும் இந்த படத்தில் பாடிருக்கிறாங்க. மிகவும் புகழ்பெற்ற பாட்டு. இன்னொரு சிறப்பான செய்தி என்னன்னா, பூவை செங்குட்டுவன் ஐயா சொல்லுவார் இந்த பாட்டை பற்றி சொல்லும் பொழுது, எனக்கு அப்போ பக்தி இருந்தது என்னன்னு தெரியாது, ஆனால் ஒரு சக்தி இருந்தது அப்படின்னு சொல்லுவார். இந்த பாட்டு எப்படி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, அதாவது நான் எங்களுடைய குலதெய்வம் முருகர், நாங்கள் சின்ன வயசில் திருப்பரங்குன்றத்துக்கு எங்களை கூப்பிட்டு போவாங்க. அங்கே போகும் பொழுது நான் என்ன செய்வேன்னா, அந்த மலை மேலே இருந்துட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக சொன்னால் அது எதிரொலிக்கும். அது என் மனசில் அப்படியே பதிஞ்சிருச்சு. வேல் வேல்னு சொன்னால் அது ம எதிரொலிக்கும். அதை வச்சு தான் நான் வந்து இந்த பாட்டை வந்து எழுதினேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு சிறப்பான செய்தி என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆண்டு வரைக்கும் இந்திய அளவில் இசை அமைப்புக்கு தேசிய விருதுகள் வழங்கப்படலை. முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு படங்களுக்கு இசைக்கு தேசிய விருது கொடுக்கும் பொழுது இந்த கந்தன் கருணையுடைய படத்துக்காக கே வி மகாதேவன் அவர்கள் சிறந்த இசையமைப்பாளராக தேசிய அளவில் தேர்வு செய்யப்படுகிறார். அப்போ கே வி மகாதேவன் என்ன சொல்றார் அப்படின்னாங்க, இந்த புகழ் வந்து இதில் குன்னக்குடி வைத்தியநாதன் அவருக்கும் பங்கு இருக்குது, எனக்கு மட்டும் கிடையாது என்று ஒரு பெருந்தன்மையோடு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அந்த ஹிட்டான ஒரு இந்த பாட்டை சில வரியில் நாம் இப்பொழுது கேட்போம் வாருங்கள்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் முருகன் சிரித்தால் அது இந்த திருத்தணி மலை வரை எதிரொலிக்கும் என்று குறிப்பிடுகிறார். அதாவது முருகன் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளான் என்கிறார். அதுபோல திருச்செந்தூரில் வேலாடும் உந்தன் திருப்புகழ் பாடியே கடலாடும் அப்படின்னு ஒரு வரி வரும். இதை பார்த்தோம்னாங்க சூரசம்ஹாரம் போது இந்த வேல்களெல்லாம் ஆடும். அதை பார்த்தோன்னே அவருக்கு வேல் ஆடுவது போல அவருக்கு தெரிகிறது. அதுபோல் இந்த கடல் அலையை பார்த்தோன்னே இந்த கடல் அலைகள் ஏன் ஆடுது அப்படின்னு அவர் யோசிக்கிறார். உடனே என்ன தோணுது அவனுக்கு அவருக்கு அப்படின்னா, அந்த திருப்புகழை பாடுவதால் அந்த சத்தம் கேட்டு அந்த கடல் அலைகள் ஆடுகிறது என்று அழகாக கவிஞர் அவர்கள் இந்த பாடலை எழுதியுள்ளார். அதே போல் ஐயா அவர்கள் இந்த பாட்டில் நிறைவாக ஒன்று சொல்கிறாரு. அதாவது இத்தனை கோயில் இருந்தாலும் உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை என்கிறார். அதாவது இந்த பக்தர்களுடைய மனமே கோயில் அப்படிங்கிறார்.
அந்த அந்த மனதுக்குள் அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்புக்கு என்றும் பஞ்சமில்லை அப்படின்னு சொல்கிறார் கவிஞர் பூவை செங்குட்டுவன் ஐயா. இப்படி ஒரு அருமையான பாடலை இந்த தந்த நம் ஐயா பூவை செங்குட்டுவன் அவர்கள் மக்கள் திலகத்திற்காக ஒரு அருமையான பாடலை தந்துள்ளார். அதாவது புதிய பூமி அப்படிங்கிற திரைப்படம். அந்த பாடல் வாய்ப்பு பற்றியும் அந்த பாட்டின் சிறப்பு அம்சங்கள் பற்றியும் நாம் அடுத்த பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.